சூரியன். ஒளியை வழங்கும் சூரியனே, உன்னை வணங்கி போற்றுகிறோம். பயிர்களை காக்கும் தொழில் செய்து பசியினை போக்கும் பகலவன் நீ. மண்ணில் மழைத்துளி பொழிய செய்து மனித உயிர்களை காக்கின்றாய். காலையில் கிழக்கில் தோன்றுகிறாய், மாலையில் மேற்கில் மறைகின்றாய். ஒளியை வழங்கும் சூரியனே, உன்னை வணங்கி போற்றுகிறோம். ஒளியை வழங்கும் சூரியனே, உன்னை வணங்கி போற்றுகிறோம். பயிர்களை காக்கும் தொழில் செய்து பசியினை போக்கும் பகலவன் நீ. மண்ணில் மழைத்துளி பொழிய செய்து மனித உயிர்களை காக்கின்றாய். காலையில் கிழக்கில் தோன்றுகிறாய், மாலையில் மேற்கில் மறைகின்றாய். ஒளியை வழங்கும் சூரியனே, உன்னை வணங்கி போற்றுகிறோம்.